இன்று நாம் பதி பக்தியில் காணவிருப்பது ஒரே கோவிலில் 9 பெருமாள்கள் அருளும் அபூர்வ திருத்தலம் ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயில், உத்திரமேரூர். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்திரமேரூர் சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு ஊர். இந்த ஊரில் மன்னர் காலத்திய கல்வெட்டுகள் ஏராளமாக உள்ளன. மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அற்புதமான கோயில்களும் இங்கு அமைந்துள்ளன. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான கோயில்தான் உத்திரமேரூர் ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில். ஸ்ரீ மகாவிஷ்ணு இத்தலத்தில் அமைந்துள்ள அஷ்டாங்க விமானத்தில் 9 கருவறைகளில் நின்றான், இருந்தான், கிடந்தான் என நின்ற கோலத்திலும் அமர்ந்த கோலத்திலும் சயன கோலத்திலும் சேவை சாதிக்கிறார். இது ஒரு அபூர்வ அமைப்பாக கருதப்படுகிறது. 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு ஒன்றில் இவ்வூரானது உத்திரமேரூர் சதுர்வேதி மங்கலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவ்வூரானது ராஜேந்திர சோழ சதுர்வேதி மங்கலம், விஜயகந்த கோபால சதுர்வேதி மங்கலம், வடமேரு மங்கை என்ற பல பெயர்களால் அழைக்கப்பட்டுள்ளது. பஞ்ச பாண்டவர்கள் தங்களின் அஞ்ஞான வாசத்தின் போது இத்தலத்தின் பெருமாளை வணங்கியதாக ஐதீகம். தருமருக்கு வைகுண்ட பெருமாளாகவும், பீமனுக்கு ஸ்ரீ சுந்தர வரதராஜராகவும், அர்ஜுனனுக்கு ஸ்ரீ அச்சுத வரதராகவும், நகுலனுக்கு ஸ்ரீ அனிருத்தராகவும், சகாதேவனுக்கு ஸ்ரீ கல்யாண வரதராகவும் பெருமாள் காட்சி கொடுத்த பெருமை உடையது இத்தலம். மேலும் திரௌபதிக்கு இத்தலத்தின் தாயார் ஸ்ரீ ஆனந்தவல்லி காட்சி கொடுத்துள்ளார். பஞ்ச பாண்டவர்களுக்கு தனித்தனியே பெருமாள் காட்சி தந்த காரணத்தினால் பஞ்சவரதர் என்று போற்றப்படுகிறார். பரந்தாமனின் 9 உருவங்கள் ஒரு சேர இவ்வாலயத்தில் அமைந்துள்ள காரணத்தினால் இத்தலம் நவமூர்த்தி ஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலம் வாஸ்து சாஸ்திரத்தில் பெயர் பெற்ற பரமேஸ்வர தச்சனை கொண்டு 1300 ஆண்டுகளுக்கு முன்னால் கிபி 8ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த நந்திவர்ம பல்லவனால் கட்டப்பட்டது என்றும் மயன் மதம் என்ற நூலின் அடிப்படையில் கட்டப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது.
பல்லவ மன்னரால் கட்டப்பட்ட இத்தலம் சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், விஜயநகர மன்னர்கள் மற்றும் நாயக்கர்களால் பல காலகட்டங்களில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இத்தலத்தில் பல கல்வெட்டுகள் காண கிடைக்கின்றன. சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகானச ஆகமம் பின்பற்றப்படுகிறது. திருக்கோவிலுக்கு வெளியே ஆஞ்சநேய சுவாமி ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோலத்தில் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் அற்புதமாக காட்சி தருகிறது. உயர்ந்த மதில் சுவர்கள் கோவிலுக்கு மேலும் அழகு செய்கின்றன. கொடிமரம் கருட பகவான் சன்னதியை கடந்து படிகளை ஏறி சென்று கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர varadharajaperumal சன்னதியை அடையலாம். சுந்தர varadharajaperumal கோயில் கருவறை அஷ்டாங்க விமான வகையை சேர்ந்தது. தரைத்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம் என 3 தளங்களில் மொத்தம் 9 கருவறைகள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு தளத்திலும் முதன்மை கருவறையானது கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. தரைத்தளத்தில் அமைந்துள்ள முதன்மை கருவறையை சுற்றி திசைக்கொன்றாக 3 கருவறைகள் அமைந்துள்ளன. முதல் தளத்தில் அமைந்துள்ள முதன்மை கருவறையை சுற்றி திசைக்கொன்றாக 3 கருவறைகள் அமைந்துள்ளன. தரைத்தளத்தில் இருந்து முதல் தளத்திற்கு ஏறுவதற்கும் இறங்குவதற்குமாக விமானத்திற்குள்ளே 2 படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதே போலவே முதல் தளத்தில் இருந்து இரண்டாம் தளத்திற்கு ஏறி மூலவரை தரிசித்து இறங்குவதற்காக தனியே படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. தரைத்தளத்தில் உள்ள முதல் கருவறையில் ஸ்ரீ சுந்தர varadharajaperumal ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கிழக்கு திசை நோக்கி நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். 4 திருக்கரங்கள், மேல் வலது கையில் சக்கரம், இடது கையில் சங்கு, கீழ்கைகளை அபயஹஸ்த முத்திரை மற்றும் கடிஹஸ்த முத்திரையில் அமைத்து காட்சி தருகிறார். முதல் கருவறையை தொடர்ந்து தெற்கு திசையில் achyuthavaradar, மேற்கு திசையில் anirudhavaradar, வடக்கு திசையில் கல்யாணவரதர் என 3 கருவறைகள் அமைந்துள்ளன. இந்த 3 மூலவர்களும் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருவது சிறப்பு. விமானத்தை சுற்றி அமைந்துள்ள திருச்சுற்று மாளிகையானது அழகிய தூண்களோடும் காட்சி தருகின்றன. தென்மேற்கு மூலையில் ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயார் சன்னதி அமைந்துள்ளது. வடமேற்கு மூலையில் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி அமைந்துள்ளது. முதல் தளத்தில் அமைந்துள்ள முதல் கருவறையில் ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் அமர்ந்த திருக்கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி சேவை சாதிக்கிறார். ஸ்ரீ வைகுண்ட பெருமாளின் கருவறையை சுற்றி தெற்கு திசை நோக்கி ஸ்ரீ கிருஷ்ணரும், மேற்கு திசை நோக்கி யோக நரசிம்மரும், வடக்கு திசையை நோக்கி பூதேவி சமேத பூவராக பெருமாளும் அமர்ந்த திருக்கோலத்தில் தனித்தனி கருவறைகளில் காட்சி தருகிறார்கள்.
இரண்டாம் தளத்தில் அமைந்துள்ள ஒரே ஒரு கருவறையில் ஸ்ரீ ananthapadmanabha சுவாமி ஆதிசேஷன் மேல் கிடந்த கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி அமைந்து சேவை சாதிக்கிறார். பூதேவி சர்ப்ப மஞ்சத்தில் அமர்ந்துள்ளார். இத்தலத்தின் மூலமூர்த்திகள் மூவரும் அத்தி மரத்தால் ஆனவர்கள். இத்தலத்தின் தீர்த்தம் பிரம்ம தீர்த்தமாகும். திருமணம் ஆகாதவர்கள் இத்தலத்திற்கு தங்களுடைய ஜாதகத்துடன் வந்து தொடர்ந்து 5 புதன்கிழமைகள் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள கல்யாண வரதரை வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும். மேலும் வேலை கிடைக்காதவர்கள் இத்தலத்தில் உள்ள அச்சுத வரதரை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் வணங்கினால் விரைவில் வேலை கிடைக்கும். இத்தலத்திற்கு வந்து தொடர்ந்து 48 நாட்கள் பிரதட்சிணம் செய்து எதை வேண்டினாலும் அது விரைவில் கைகூடும் என்பதும் நம்பிக்கை. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் பிரம்மோற்சவ விழாவும் ஆடி மாதத்தில் பவித்ரோற்சவ விழாவும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பிரம்மோற்சவ விழாவில் கருட சேவை நடைபெறுகிறது. மேலும் ராமநவமி இத்தலத்தில் சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. இத்தலமானது பக்தர்களின் வழிபாட்டிற்காக காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். செங்கற்பட்டில் இருந்து 29 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்தில் இருந்து 28 கிலோமீட்டர் தொலைவிலும், வந்தவாசியில் இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் அமைந்துள்ளது. செங்கல்பட்டிலிருந்து ஏராளமான பேருந்து வசதி உண்டு. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthiக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.